அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே ஒரு புனிதமான ஒரு நாளில் இருக்கோம். துஆ கபூலாகக்கூடிய ஒரு நாளில் இருக்கோம். இந்த நாளில் செய்யக்கூடிய மிகச்சிறப்பான அமல்களை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அதில் இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது நம்ம எல்லோருக்குமே லட்சக்கணக்கில் லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓதிய நிமிடத்தில் லட்சக்கணக்கில் லக்கடிக்கக்கூடிய ஒரு திக்ர், ஒரே ஒரு வார்த்தை தான். இந்த வார்த்தைக்கு இவ்வளவு மகத்துவங்கள் இருக்குது. ஆனால் நம்மள பலரும் இதை ஓதுறது கிடையாது. ஏன்னா ஷைத்தானும் ஓத விட மாட்டான். ஏன்னா இவ்வளவு நன்மைகள், இவ்வளவு சிறப்புகள் இதற்கு இருக்கும்போது ஷைத்தான் எப்படி ஓத விடுவான்? இது ரொம்ப ரொம்ப அவசியமான பதிவு. அதுவும் இந்த ஒரு திக்ரை ஃபஜர்ல சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி ஓதணும் அப்படின்னா ஏராளமான நன்மைகள். ஒவ்வொரு ஃபஜருமே நமக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பு தான். ஆனால் ஜுமாவுடைய ஃபஜர் நமக்கு சாதாரணமான ஃபஜர் கிடையாது. அந்த நேரத்தில் பரக்கத்தான வானவர்களை அல்லாஹ் தஆலா இந்த பூமிக்கு அதிக அளவில் இறக்குறான். அந்த நேரத்தில் நம்ம தஸ்பீகளை நம்ம செஞ்சுக்கிட்டு இருந்தோம், அல்லாஹ்வை நினச்சிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்ம இருக்கக்கூடிய இடத்துல, நம்ம சொல்லக்கூடிய அந்த வீட்டில் பரக்கத்தான வானவர்களை அல்லாஹ் தஆலா இறக்கி நமக்கு தேவைப்படக்கூடிய அந்த பரக்கத்தையும் நியாமத்தையும் ரஹ்மத்தையும் அதிக அளவில் அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுப்பான். கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் நான் உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், நாளை ஃபஜரில் இன்ஷா அல்லாஹ் இந்த திக்ரை நீங்கள் 100 முறை, ஒரே ஒரு வார்த்தை தான், 100 முறை சொல்லிடுங்க. அடுத்த ஜுமாவில் நான் உங்ககிட்ட கேட்குறேன், அல்ஹம்துலில்லான்னு சொல்வீங்க. இந்த வாரம் எனக்கு நிம்மதியாக இருந்துச்சு, இந்த வாரம் நான் ஆரோக்கியமாக இருந்தேன், இந்த வாரம் ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன், இந்த வாரத்தில் பரக்கத்தை அல்லாஹ் தஆலா எங்களுக்கு கொடுத்தான், இந்த வாரம் எந்த குறையும் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த நோயும் இல்லை. இப்படி தான் நீங்கள் எல்லோருமே சொல்வீங்க. ஏன்னா இந்த வார்த்தைக்கு அவ்வளவு மகத்துவம் இருக்குது. இதெல்லாம் நம்ம சாதாரணம் சாதாரணம்னு கடந்து போய்கிட்டே இருக்கோம். ஆனால் இதற்கு எவ்வளவு மகத்துவங்கள் எல்லாம் வச்சுருக்கான் பாருங்க. ஒரு வார்த்தைக்கு இவ்வளவு மகத்துவங்கள், இவ்வளவு நன்மைகள், இவ்வளவு பலன்கள் அல்லாஹ் தஆலா கொடுக்குறான் அப்படின்னா நம்முடைய ரப்பு எப்படிப்பட்ட கருணை உள்ளவனாக இருப்பான் அப்படின்னு பாருங்க. அல்லாஹ்வினுடைய கருணையை இந்த விஷயத்துல தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒரு வார்த்தைக்கு இவ்வளவு சிறப்பு அல்லாஹ் தஆலா கொடுக்குறானா? இப்போது ஒருத்தங்க ஒரு மனுஷங்க கிட்ட ஒரு வேலை பார்க்குறாங்க அப்படின்னா அவங்க ஒரு சம்பளம் கொடுத்தாலே பெரிய சந்தோஷம். இதில் 2 சம்பளம் கொடுத்தா டபுள் சந்தோஷம். இதில் லட்சக்கணக்கில் இன்னும் ஆயிரக்கணக்கில் அவங்களுக்கு அதிகமான சம்பளம். ஒரு சம்பளம்னா இப்போ ஒரு 1000 ரூபா அப்படின்னா அதற்கு 2000 கொடுத்தாலே நமக்கு ரொம்ப சந்தோஷப்படுவோம். ஆனால் 1000 ரூபா வேலைக்கு நமக்கு லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் அல்லாஹ் தர்றான் அப்படின்னா அல்லாஹ்வினுடைய கருணையை நம்ம யோசிச்சு பார்க்கணும். அல்லாஹ் மிக மிக கருணையாளன்.
ஒரு வார்த்தைக்கு இவ்வளவு நன்மையை அல்லாஹ் கொடுக்க முடியுமா? அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப ரொம்ப சிறந்த வார்த்தை. அதை கண்டிப்பாக நம்ம ஜுமாவுடைய ஃபஜர்ல சொல்கிறதுக்கு நம்ம எல்லோருக்குமே கொடுத்து வச்சுருக்கணும். ரொம்ப ரொம்ப இலகுவான திக்ரு. அது என்ன திக்ரு அப்படின்னா சுபஹானல்லாஹ், அல்லாஹ் தூய்மையானவன். இந்த தூய்மையானவனுக்குள்ள எவ்வளோ விஷயம் இருக்குது பாருங்க. தூய்மையானவன் அப்படின்னு நம்மள மனுஷங்களை யாரையாவது சொல்லிட முடியுமா? தூய்மையானவன் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரே ஒரு தகுதி நம்முடைய ரப்புக்கு மட்டும்தான் இருக்குது. ஏன்னா அவன் எந்த குறையுமே இல்லை. மனுஷங்க கிட்ட இருக்கக்கூடிய குறைகள் எதுவுமே இல்லாதவன். எந்த படைப்பில் இருக்கக்கூடிய குறைகளும் அல்லாஹ்விடத்துல இல்லை. ஏன்னா அல்லாஹ் தானே எல்லாத்தையுமே படைச்சான், அவன் நிறைவானவன். சுபஹானல்லாஹ், அல்லாஹ் ரொம்ப ரொம்ப தூய்மையானவன். இந்த ஒரு வார்த்தையை நம்ம சொல்கிறது அப்படிங்கிறது அல்லாஹுவுக்கு ரொம்ப ரொம்ப பிரியமானது. இப்போ இந்த ஒரு வார்த்தைக்கு எவ்வளவு நன்மை அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். சுபஹான் அல்லாஹ் அப்படின்னு 100 தடவை சொன்னோம் அப்படின்னா நமக்கு 100 அடிமைகளை உரிமை விட்ட நன்மையை அல்லாஹ் தாலா கொடுத்துட்றான். இன்னும் உஹது மலையை விட அதிகமான நன்மை நமக்கு எழுதப்படுது. இன்னும் 1000 நன்மைகள் எழுதப்படுது, 1000 பாவங்கள் மன்னிக்கப்படுது. இன்னும் மலையளவு தர்மம் செய்த நன்மை நமக்கு கிடைக்குது. இன்னும் ஏழைகளினுடைய செல்வம் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன் அப்படின்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்கிட்ட சஹாபாக்கள் கேட்டாங்களாம், யா ரசூலுல்லாஹ், செல்வந்தர்கள் எல்லாமே எங்களை போலவே தொழுகிறாங்க, நோன்பு வைக்கிறாங்க, ஆனால் செல்வம் அவங்க கிட்ட இருக்கிறனால அவங்க தர்மம் கொடுத்து அதிகமான நன்மையை சம்பாதித்து கொள்கிறாங்க. ஆனால் எங்களால் அதை பண்ண முடியலையே, இதை எப்படி சரி செய்யறது, இதை நினைக்கும் போது எங்களுக்கு ரொம்ப கவலையாக இருக்குது, அவங்களோட போட்டி போட எங்களால் முடியலை அப்படின்னு சொன்னாங்களாம். அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்களாம், சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர், இதை சொல்லுங்க, அவங்கள விட நீங்கள் முந்தி அடிச்சுக்கிட்டு போயிடுவீங்க, அந்த அளவு தர்மம் செய்த நன்மை உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். அல்ஹம்துலில்லாஹ், ஏழைகளின் செல்வம் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த சுபஹானல்லாஹ். இன்னொரு ஹதீஸை கவனிங்க. எவரொருவர் சுபஹானல்லாஹ் என்று 100 முறை சூரியன் உதயமாகும் முன்னரும் 100 முறை சூரியன் மறைவதற்கு முன்னரும் சொல்கிறாரோ, இந்த திக்ர் 100 ஒட்டகங்களை தர்மம் செய்வதை விட சிறந்ததாகும். 100 ஒட்டகம். நம்மால் ஒரு ஆடையே குர்பானி கொடுக்க முடியல, தர்மம் செய்ய முடியல. நிறைய பேருக்கு அதே பெரிய கனவாக இருக்குது, ஒரு ஆடு நம்மளால் கொடுக்க முடியலையே அப்படின்னு. 100 ஒட்டகங்கள்.
ஒரே நாளில் நமக்கு கிடைக்குது. அல்ஹம்துலில்லாஹ், சுபஹானல்லாஹ். இதற்காகவே நம்ம எல்லோருமே சுபஹானல்லாவை நம்ம சூரியன் உதயமாவதற்கு முன்னாடி சொல்ல பழகிக்கணும். ஏன்னா தினமும் 100 ஒட்டகங்கள் யாராலையாவது கொடுக்க முடியுமா? ஆனால் அல்லாஹாலா இதை சொன்னோடனே நமக்கு கொடுத்துட்றானே. இவ்வளவு சிறந்த நன்மையை அல்லாஹாலா கொடுக்கும்போது இந்த வார்த்தையை சொன்ன உடனே நமக்கு தேவையானதை நம்ம கேட்டோம் அப்படின்னா அல்லாஹாலாவால் கொடுக்க முடியாதா? அல்லாஹாலா கருணையுள்ளவன், கட்டாயம் தருவான். 100 ஒட்டகங்களை நம்மால் யாராலையுமே கொடுக்க முடியாது. அப்படிப்பட்ட நன்மையவே நமக்கு அல்லாஹ் கொடுக்கும்போது நமக்கு தேவைப்படக்கூடிய தேவைகள் என்பது எவ்வளவு சாதாரணம் நம்முடைய ரப்புக்கு. எனவே இந்த வார்த்தையை நாளை ஃபஜ்ருக்கு சொல்லிட்டு அல்ஹம்துலில்லாஹ் உங்களுடைய தேவையை உடனடியாக கேளுங்க. இதனுடைய பரக்கத் கொண்டு அல்லாஹ் உங்களுடைய அத்தனை தேவைகளையுமே கபூலாக்கி தருவான். மேலும் ஒரு சிறப்பை மட்டும் நம்ம எல்லோருமே தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். ஒரு முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஅராஜுக்கு சென்ற போது நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவங்கள சந்திக்கும் போது அவங்க சொல்கிறாங்க, முஹம்மதே, உங்களுடைய உம்மத்தினருக்கு என் புறத்திலிருந்து சலாம் கூறுங்கள். இந்த சொர்க்கமாகிறது பரிசுத்தமான மண்ணும் மதுரமான தண்ணீரும் கொண்டதாகும். எனினும் இது மரம் செடி கொடி இல்லாத வெறும் மைதானமாக இருக்கிறது. இதில் நடவேண்டிய செடி என்னவென்றால் சுபஹானல்லா, அல்ஹம்துலில்லா, லா இலாஹா இல்லல்லா, வல்லாஹு அக்பர். எனவே யாருக்கு எவ்வளவு விருப்பமோ அவ்வளவு மரங்களை நட்டு கொள்ளட்டும் அப்படின்னு சொன்னாங்களாம். இதிலிருந்து நமக்கு என்ன தெரியுது? அதாவது சொர்க்கத்தில் இந்த வார்த்தையை நம்ம சொல்லும்போது நமக்கு அங்கே ஒரு மரம் நடப்படுது. இப்போது இந்த உலகத்தில் நமக்கு எப்படி காசு, பணம், காரு, பங்களா, நகை இதெல்லாமே பெரிய விஷயமோ, சொர்க்கத்தில் மரம் செடி கொடிகள் தான் நமக்கு கொடுக்கப்படக்கூடிய செல்வம், பெரிய சொத்து. அங்கே வேறு எதுவும் இல்லை பெருசாக, இதுதான் அங்கே உயர்தரம். ஆனால் நாம் கற்பனையிலும் நினைத்து பார்க்காத விஷயங்களை அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுப்பான். இந்த காசு பணம், இந்த கார் பங்களா இதெல்லாம் அங்கே இல்லை. அதையும் தாண்டி நம்ம எதிரே பார்க்காத, நினச்சே பார்க்காத விஷயங்களையெல்லாம் அல்லாஹ் தர்றான். ஆனால் அங்கே அல்லாஹ் தர்றேன்னு சொல்கிறது இந்த சொர்க்கத்தில் மரங்கள் தான். நம்ம நினைக்கிறோம் அது சாதாரண மரங்கள் அப்படின்னு. ஆனால் நம்ம நினைத்து பார்க்காத ஒரு சிறப்பு அந்த மரங்களுக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்துருப்பான். அதை நம்ம அங்கே போய் பார்த்தா தான் தெரியும் அதற்கு எவ்வளோ சிறப்புகள் இருக்குது, எவ்வளோ நன்மைகள் இருக்குது அப்படின்னு. இன்ஷா அல்லாஹ் நம்ம எல்லோருமே பார்க்க தானே போகிறோம். எனவே இந்த ஒரு அற்புதமான ஒரு திக்ரை, உன்னதமான வார்த்தையை, அல்லாஹ் பிரியப்படக்கூடிய இந்த வார்த்தையை நம்ம எல்லோருமே அன்றாடம் சொல்லக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். இந்த வார்த்தையை 100 முறை தினசரி உச்சரித்தவங்களாக நம்ம இருந்துட்டோம் அப்படின்னா கடலின் நுரையளவு பாவங்கள் செய்தாலும் அன்னன்னைக்கு நமக்கு மன்னிக்கப்படும். ஏராளமான சிறப்பு, என்னுடைய சிறப்பை சொல்லி முடிக்க முடியாது. அல்ஹம்துலில்லாஹ், சுபஹானல்லாஹ். நான் இன்றைக்கு சிலதை மட்டும்தான் நான் உங்களுக்கு தேடி நான் சொல்லியிருக்கேன்.
எனவே இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு நாளும் ஃபஜ்ருக்கு பிறகு சுபஹானல்லாஹ் அப்படின்னு 100 முறை உச்சரிச்சுட்டு அதற்கு பிறகு நம்முடைய ஆசைகளை அதே சமயத்தில் நம்ம உச்சரித்தோம் அப்படின்னா நம்முடைய ஆசைகளும் நமக்கு கபூலாகும். இன்னும் ஏராளமான நன்மையும் நம்மால் சம்பாதித்து கொள்ள முடியும். இன்னும் பரக்கத்தான வானவர்கள் நமக்கு பரக்கத்தையும் கொட்டுவார்கள். ஆமீன் என்று கூறி இந்த சிறந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.